வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் கருணா மற்றும் கருணா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் தேதிகளில் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறது. கிளீன் Sri Lanka தூய்மையான இலங்கை வேலைத்திட்டம் தொடர்பில் இரண்டு நாட்கள் நாடாளுமன்ற வாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் இந்த வாதம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் மொத்த வெளிநாட்டு ஒதுக்கம் தொடர்ந்து மூன்றாவது மாதமாகவும் வீழ்ச்சியை கண்டிருப்பதாக புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு சுமூகமான நிலைக்கு திரும்பி படிப்படியாக ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்வதாக இந்த சூழலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அண்மையில் மியன்மாரிலிருந்து இலங்கையில் புரடங்கோரி முல்லைத்தீவுக்கு சென்றுள்ள ரோஹிங்கியா அகதிகளை உடனடியாக நாடு கடத்தும் மனிதாபிமானமற்ற செயலில் ஈடுபடுவதை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்த ஆண்டு இலங்கைக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்துக்கான தேதி இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை. புதிய அரசியலமைப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக Tamil தேசிய பரப்பில் இயங்கும் முக்கிய கட்சிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்றை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது. கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக மேலதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்து ஒரு தரப்பினர் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் லாபம் அடைந்துள்ளார்கள். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானங்கள் தோல்வி அடைந்துவிட்டன. இதுவே உண்மை என்று Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சானக நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள போலி வைத்தியர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அவ்வாறான நபர்கள் தொடர்பில் தகவல்கள் இருந்தால் அதனை சுகாதார மருத்துவ அதிகாரிகள் அலுவலகத்துக்கோ அல்லது வேறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கோ பொதுமக்கள் அறிவிக்க முடியும் என்று சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் சுமார் நாற்பதினாயிரம் போலி வைத்தியர்கள் செயற்படுவதாக சமூகத்திலிருந்து அறிய முடிவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கண்டி பிரதேசத்தில் இயங்கி வந்த போலி கச்சேரி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதியுடன் நிறைவடைய இருப்பதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தங்களது ஆணைக்குழுவில் இலக்கங்களை பதிவு செய்யாத கைத்தொலைபேசிகள் குறித்த கால அவகாசத்தின் பின்னர் தொலைபேசி வலையமைப்பு இயங்காதென்று அந்த ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அரசாங்கத்தின் கிளீன் Sri Lanka திட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட போலீஸ் வாகன சோதனை வேலை திட்டத்தின் மத்தியில் பயணிகளை நடுரோட்டில் இறக்கிவிட்ட பஸ்ஸின் உரிமையாளர், சாரதி மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற கார் சாரதியை தாக்கி தங்கச் சங்கிலியை கொள்ளையிட்ட குற்றச்சாட்டின் பேரில் ஆறு முச்சக்கர வண்டி சாரதிகள் கைது செய்யப்பட்டதற்கு எதிராக தம்புள்ளை, சிகிரிய மற்றும் கபரணை பிரதேசங்களில் உள்ள முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்க உறுப்பினர்கள் நேற்று பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். முறைப்பாடு செய்தவர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தம்பிக்கம பிரசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு வேட்புமனுக்கள் அனுப்பிய முன்னாள் ராணுவ சிப்பாய் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவிக்கிறார்கள். மாத்தளை நாரங்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதோடு குழந்தை உட்பட இருவர் படுகாயமடைந்துள்ளதாக மகவல போலீசார் தெரிவிக்கிறார்கள். காலி சிறைச்சாலைக்குள் வீசப்பட்ட டென்னிஸ் பந்தொன்றிலிருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காலி போலீசார் தெரிவிக்கிறார்கள். ஒன்பது கோடியே எழுபது லட்சம் ரூபாய், அதாவது தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் பெறுமதியான கொக்கைன் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து அறிவிக்கப்படாத கிரீன் சேனல் ஊடாக வெளியேற முயன்ற பொஸ்னியா நாட்டைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதான நபரை விமான நிலையத்தின் வர்க்க முனையத்தில் வைத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் இன்று அதிகாலை கைது செய்திருக்கிறார்கள். பாணாந்துறை பின்வத்த பிரஸ்தில் இரண்டு நண்பர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதை அடுத்து தனது நண்பரின் பாதத்தை வெட்டி துண்டாடியதாக கூறப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஹட்டனிலிருந்து மஸ்கேலியா சாமிமலை நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸின் குறுக்கே சென்று பஸ்ஸின் சாரதியை தாக்கிய நான்கு இளைஞர்கள் சந்தேகத்தின் பேரில் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் சாவிச்சேரி பகுதியில் சுண்ணக்கற்களுடன் கைப்பற்றப்பட்ட கனரக வாகனங்களை சுண்ணக்கற்களுடன் சாவகச்சேரி நீதிமன்று பிணைமுறையில் விடுவித்திருக்கிறது. கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த சிவஸ்ரீ சிவகுமாரன் குருக்கள் மீது அங்கிருந்த ஒருவர் கடுமையாக தாக்கியதில் படுகாயமடைந்த குருக்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இலங்கையில் சமீப காலமாக சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வடமத்திய மாகாணத்தில் உள்ள அரச பாடசாலைகளில் தவணை பரீட்சையின் வினாத்தாள் கசிந்த விவகாரம் தொடர்பில் ஆசிரியர் ஒருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இன்று ஆரம்பமாவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த தொடருந்து பயணம் பட்டியலில் Colombo பதுளை தொடருந்து பயணம் இடம் பிடித்துள்ளது. அதன்படி உலகின் ஏழாவது சிறந்த தொடருந்து பயணமாக Colombo பதுளை தொடருந்து பயணத்தை லோன்லி பிளானட் சுற்றுலா ஊடக நிறுவனம் தரவரிசைப்படுத்தியுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்கி ஜெயவர்தன தனது எழுபத்தி ஓராவது வயதில் இன்று காலமானார். இந்திய செய்திகளில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மேம்படுத்த அரசியல் கருத்து முரண்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் தீவிரமாக உழைக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கூர் கேட்டுக்கொண்டார். வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் நிராகரித்திருக்கிறார். இந்தியாவில் குற்றம் புரிந்துவிட்டு வெளிநாடுகளில் பதுங்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக பாரத் போல் இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் தொடங்கி வைத்துள்ளார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் பதினோராவது தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த வி நாராயணன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இஸ்ரோ தலைவர் தமிழரான நாராயணன் தெரிவு செய்யப்பட்டிருப்பதற்கு முதல்வர் ஸ்டாலின் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். பஞ்சாப் மாநிலம் பதிண்டா மாவட்டத்தில் உள்ள பல்லே கிராம பஞ்சாயத்தில் திருமண விழாக்களில் மதுவிருந்து மற்றும் டிஜே இசை நிகழ்ச்சியை தவிர்க்கும் குடும்பங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆசாமின் திமாஹாசாப் மாவட்டத்தில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தில் சிக்கிய ஒன்பது தொழிலாளர்களில் ஒருவரின் உடல் இன்று ராணுவ வீரர்களால் மீட்கப்பட்டுள்ளது. நெல்லையில் ஆம்னி பேருந்து திடீரென நிலை தடுமாறி தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியாகிய நிலையில் முப்பத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். தமிழகத்தில் கடந்த ஆண்டில் ரெபிஸ் தொற்றால் நாற்பது பேர் உயிரிழந்திருப்பதாகவும் நான்கு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் நாய்க்கடிக்குள்ளானதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பென்டானில் எனப்படும் அதிபயங்கர போதைப் பொருளை தயாரிப்பதற்கான மூலப்பொருளை இறக்குமதி செய்து விநியோகிக்க முயன்ற குற்றச்சாட்டில் அமெரிக்காவில் செயல்பட்டு வரும் ரக்ஸ்யூடர், அதோஸ் கெமிக்கல்ஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்கள் மீது அந்த நாட்டு அரசு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய கண்டுபிடிப்பு தளங்களை உருவாக்குவதில் நம்பகத்தன்மையான உறவை இந்தியா அமெரிக்கா மேம்படுத்துவது அவசியம் என்று அமெரிக்க வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க நாடாளுமன்றத்தின் கீழவையான பிரதிகள் அவைக்கு நடத்தப்பட்ட தேர்தலில் வெற்றி பெற்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுகாஸ் சுப்பிரமணியம் பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். கமராவுடன் கூடிய நவீன கருப்பு கண்ணாடியை கண்ணில் அணிந்து அயோத்தி ராமர் கோவில் வளாகத்துக்குள் படமெடுத்த குஜராத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தென்பெண்ணையாறு நீர் பிரச்சினை குறித்து Tamil Nadu டன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண முயற்சி செய்து வருவதாக கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மின்சார வாகனங்களின் விற்பனை இந்தியாவில் இருபது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. Chennai யில் ஆமணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. Chennai யில் ஆபரணத்தங்கம் ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது.
உலகச் செய்திகளில் காசா போர் முடிவுக்கு வந்ததும் அந்த பகுதியில் சீரமைக்கப்பட்ட பாலஸ்தீன அரசு அமையும் வரை அமெரிக்கா மற்றும் தங்கள் நாட்டின் மேற்பார்வையில் இடைக்கால அரசை அமைப்பது தொடர்பாக அமெரிக்காவுடனும் இஸ்ரேலுடனும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆலோசனை நடத்தி வருகிறது. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளார். தான் பதவியேற்பதற்குள் காசாவில் வைத்திருக்கும் பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்காவிட்டால் மத்திய கிழக்கில் மோதல் வெடிக்கும் என்று ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தாங்கள் திங்கட்கிழமை சோதித்த ஏவுகணை ஒலியைப் போல் ஐந்து மடங்குக்கு அதிக வேகத்தில் பாயும் திறன் கொண்ட ஹைபர்சோனிக் வகையைச் சேர்ந்த புதிய ஏவுகணை என்று வடகொரியா தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு அதிபர் தேர்தலுக்கு முன்னர் நடிகைக்கு முறைகேடாக பணமளித்த வழக்கில் தனக்கு தண்டனை அறிவிக்கப்படுவதை நிறுத்தி வைக்கும் முன்னாள் அதிபர் டொனால்ட் டிரம்பின் முயற்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாயும் கிரீன்லாந்தையும் தான் கைப்பற்றப் போவதாக மீண்டும் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் Canada வை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா பில்லியன் டாலர்களை சேமிக்கிறது என்று குறிப்பிட்ட அவர் Canada விலிருந்து கார்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதை கண்டித்திருப்பதோடு Canada அமெரிக்காவின் ஒரு மாநிலமாகவே விளங்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். Canada வை அமெரிக்காவுடன் இணைக்க வாய்ப்பில்லை என்று Canada முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருக்கிறார். ஜெஜு ஏர் விமான விபத்தை விசாரிக்க கூட்டு நாடாளுமன்ற பணிக்குழுவை உருவாக்க தென்கொரியாவின் ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் ஒப்புக்கொண்டுள்ளன. பல வாரங்களாக அரசியல் குழப்பம் நீடிக்கும் நிலையில் இந்த இணக்கம் காணப்பட்டுள்ளது. தென்கொரியாவின் ஜெஜூர் விமான விபத்தில் சிக்கியதற்கு பொறுப்பேற்கும் வகையில் போக்குவரத்து அமைச்சர் பதவி விலக எண்ணியிருப்பதாக அறிவித்திருக்கிறார். ஜெட்புளு விமானத்தில் தரையிறங்கும் சாதனம் உள்ள பகுதியில் இரண்டு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் விமானம் நியூயார்க்கிலிருந்து புளோரிடாவுக்கு சென்றது. சடலங்களின் அடையாளங்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. திபெத்தின் சிகாட்சே நகரை உலுக்கிய நிலநடுக்கத்தில் இறந்தோர் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஆறுக்கு உயர்ந்திருக்கிறது. மேலும் நூற்றி எண்பது பேர் காயமுற்றிருக்கிறார்கள். லாஸ் ஏஞ்சலிஸ் மலைப்பகுதியில் ஏற்பட்ட தீபத்தில் சிக்கிய முப்பதினாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். ரஷ்யாவில் ஜூலியன் கலண்டர் முறையை பின்பற்றி கிறிஸ்துமஸ் பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்டது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரை பிரபல ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஜோஸ் ஹேசில்வுட் காயம் காரணமாக தவறவிட வாய்ப்பிருப்பதான தகவல்கள் வெளியாகியுள்ளது. சாம்பியன் டிராபி தொடரில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியை இங்கிலாந்து புறக்கணிக்க வேண்டும் என்று பிரிட்டனைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இங்கிலாந்தில் நடைபெறும் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் நொட்டிங்காம் ஃபாரஸ்ட் அணி மூன்றுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் வோல்வர்ஹாம்ப்டன் வாண்டர்ஸ் அணியை நேற்று வீழ்த்தியிருக்கிறது. துபாயில் கார் ஓட்ட பயிற்சியின் போது நடிகர் அஜித்குமாரின் கார் விபத்துக்குள்ளானது. விபத்தில் கார் சேதமடைந்த போதும் நடிகர் அஜித்குமார் காயமின்றி தப்பியிருக்கிறார்.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி எட்டு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி நாலு ரூபாய் அறுபது சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி மூன்று சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் அறுபது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் இருபது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஆறு சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி நான்கு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.